எவ்வளோ ஐயா இலை?
3 இலை 20 ரூபாய்.
என்னய்யா?
3 இலை 20 ரூபாய்.
3 இலை 20 ரூபாவா? மொத்தமாக எவ்வளோக்கு இருக்குது?
இது இருக்கும் 50 இலை இருக்கும்.
அதான் மொத்தமாக எவ்வளோக்கு இருக்குது?
மொத்தமாக போட்டா
ஆ, மொத்தமாக கொடுங்க. எவ்வளோ?
எண்ணி பார்க்குறேன்.
எவ்வளோக்கு இருக்குது? எவ்வளோக்கு இருக்குது?
300 ரூபாய்க்கு.
300 ரூபாய்க்கு இருக்குதா? சரி, மொத்தமாக நானே எடுத்துக்குவா. ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும், அதனால்.
எவ்வளோ இலை தேவைப்படும்?
ஆ, போதும், இதுவே போதும்.
சும்மா இலை தேவைப்படும்.
அவங்களும் இப்படி தான் வியாபாரம் பண்ணுறாங்க, உங்களை மாதிரி தான். அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலான்ட்டு.
வாங்கி கொடுக்குறதால தான் கட்டாக வாங்கி கூட, கட்டாக வாங்கி கூட.
ஆ, கட்டாவா? கட்டா வாங்கி கொடுக்க பைசா இல்லையே எங்களை. என்ன சாப்பிட்டீங்க?
நான் இப்போ
புரியல.
இட்லி தான் சாப்பிட்டேன்.
இதை வாங்கி ஒருத்தவங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது உங்களுக்கே தான். நீங்களே வச்சுக்கோங்க. உங்களுக்கு உதவி பண்ணணும்னு தோணுச்சு, அதான், வேறு எதுவும் இல்லை. நீங்களே வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் வியாபாரம் பண்ணுறீங்களா? சரி ஐயா, வச்சுக்கோங்க. வேறு யாருக்குனா விற்றுக்கோங்க. வரட்டுங்களா?